எங்க முதலாளிக்கு ஒரே பையன் பெரிய இடம் ஏதோ மனக்குள்ளார் காரணமா கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்னு பிரக்தியா இருக்காருங்க பெரிய மனசு பண்ணி நீங்கதான் இதை நிவர்த்தி காசு குறைச்சலே இல்ல தங்கம் வெள்ளின்னு சொத்துக்கு அளவே கிடையாது நான் போக்குறேன் ஆனா பூச்சி அந்த பங்களாவில் தான் நடத்துவேன் சரிங்க சாமி பங்களாவை பாக்கணுமே தாராளமா பாருங்க சாமி நானே ஏற்பாடு பண்றேன் எப்ப வரீங்க சாமி நாள் பார்த்து நல்ல நேரம் பார்த்து வருவோம் இப்ப நீ புறப்படலாம் வாழ்க்கையில பெரிய இடமா மாட்டி இருக்கு மதிப்பா ஒரு அமௌண்ட் ஒதுக்கிட்டு ஓடி போயிடலாம் எங்க ஓடுறது எனக்கு அடுத்த பிரயாணம் இங்கிலாந்து அட்டகாசமான பங்களா சக்தி பூஜைக்கு அட்டகாசமான இடம் வீட்டுல யாருமே இல்லையா தாய்க்குலம் வீட்டுல யாருமே கிடையாதுங்க

குணப்படுத்துகிறேன் கவலையை விடு வணக்கம் சுவாமி மங்களம் உண்டாக ஆடாளி உங்க பூஜையை பத்தி சொன்னாரு பிரமாதமா நடத்துங்க நடத்துற மகனே எப்படியோ என் பையன் குணமானா சரி குணப்படுத்துற மகனே சாமி இப்ப கொஞ்சம் தனிமை விரும்புது அதனால மகனே பூஜை எப்ப வச்சுக்கலாம் கேளு எங்கயோ பார்த்த மாதிரி இருக்க எங்கயோ பார்த்த மாதிரி இருக்கான் சுத்தி வந்து புடிக்கிறதுக்குள்ள கப்புனு ஓடி போயிடலாம் சாமி நான் வரமாட்டேன் ஐயா பூஜை எப்ப வச்சுக்கலாம் கேட்டு வர சொன்னாருங்க அவரும் கலந்துக்கிறாராம் அவரு கலந்துக்கிறாராம் வேற வேணையே வேண்டாம்

அப்படியே இருக்கிறதா உனக்கு நல்லது உலகத்துக்கு நல்லது தென்மொழி சாப்பிட்டு மாட்டியா ஏன் சட்டப்படல குணத்துக்கு வாய் உள்ள வந்தா மருந்து ஞாபகத்தே இருக்கணும் ஏ தென்னை அந்த கரங்குடை கத்த தேடு சாப்பிட்டா நல்ல ஞாபக சக்தி வரும்டா என்ன எடாத விஷமா என்ன தான் பாடலுக்கு பக்கத்துல உட்கார கூடாதுங்கிறது அப்படி போய் படு என்ன அவனை மடியில வச்சுக்க பாயத்திரா கிடைச்சுக்க உனக்கே குடுத்தாச்சு பரவாயில்ல என்ன சின்ன பண்ண நீங்க நாட்டு வைத்த மாட்டு வைத்திர மாட்டெல்லாம் வாசல கட்டி இருக்கீங்க வண்டி பார்த்து பேசு ஏதோ சொத்து பத்து சூழல்

சீக்கிரம் வாங்க கைங்க விடுறா கண்ணு தெரியாமல் கூட்டி அந்த மாதிரி அம்பலாரே வணக்கம் சீக்கிரமா ஐயோ அளவுக்கு இல்ல எல்லா பொட்ட பிள்ளைகளுக்கு வர்ற வியாதி தான் மருந்து கொடுக்கறேன் இந்த ரெண்டு பொட்டலத்தையும் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஒருக்கா காலையில நாலு மணிக்கு ஒருக்கா உஷ்பி உஷ்பி குடுங்க பாரத்துக்கு எட்டு சினிமா பாருங்க ஒரு நாளைக்கு என்ன தேச்சு குடிச்சிடாதீங்க என்ன நாகரீகமோ என்னமோ பட்டணத்துக்கு போனா எல்லாம் மறந்துடுறீங்க வைத்தியரே எதுக்கு டவுன் டாக்டர் காட்டினா

ஏ என்னடாச்சு நம்ம பாக்கியத்தை பாம்பு கடிச்சிருக்குங்க அதுக்கே இவனை தூக்கிட்டு வந்தீங்க பாக்கி தோட விஷத்தை புரிஞ்சுக்கிட்டாருங்க விஷத்தை சரியா துப்பள போடு இருக்குது விஷயம் ஏறிடுச்சு ஏற்கனவே ஒரு பல்லு சொத்த பண்ண அதை விஷம் ஏறிச்சு பயப்படாதீங்க இப்ப எந்திரிச்சிருவான்

குழந்தைய பாத்து நடந்துக்க மருந்த கிருந்த மாத்தி குடுத்துட போறான் அது போகட்டும் என்ன டிக்கெட் அம்மா பாச சமைக்கமா இருக்கியா அண்ணன் துபாயில இருந்து வந்துருக்க அவன் துபாயில இருந்து வந்துட்டான்பா எனக்கு சட்ட கிட்ட கொடுத்து விடுச்சா எல்லாம் கொண்டு வந்திருக்கான் நான் ஊருக்கு போய் அனுப்பி வைக்கிறேன் ஆமா உங்க அம்பலார் வீட்டுல இருக்காரா இப்பதான் வீட்டுக்கு போறாரு வாங்க அப்படியா என்னங்க நேரம் ஆச்சுல வாங்க சாப்பிடலாம் மனசு சரியில்ல நீ போய் சாப்பிடு மனசுக்கு வயித்துக்கு என்ன இருக்கு எனக்கு பசிக்குதுன்னு சொல்றேன்ல வேணாம்னு சொல்றேன்ல போப்பில்ல ஆமா உங்க கூட பெரிய இதுதான்

இப்ப நம்ம ஊரு ரொம்ப கெட்டு போச்சு என் மகன் மட்டும் இப்படி கல்யாணத்துக்கு முன்னாடி கர்ப்பமாகி வந்திருந்தா ஒரே விட்டு நிறுத்தா பொண்ணு சிரைச்சிட்டு பேசு இல்ல பேசி போட்டு சிற ரெண்டையும் ஒன்னா சேர்த்து செய்யற வேலையை என்கிட்ட வச்சுக்காத கத்திடுறான் ஊர் நிலவரத்தை சொன்ன அது கொஞ்சம் கலவரமா தான் இருக்கு நீ கத்தி அப்படி வச்சுட்டு வா அத பத்தி நானும் உங்ககிட்ட தனியா பேசணும்னு தான் நினைச்சேன் அது என்ன ஆகி போச்சுன்னா அது அப்படிதான் இப்படியே போய் ஊர் நிலவரத்தை தெரிஞ்சுக்கிட்டு இனிமே நீ ஆனத்தை போய் மாட்டிக்கிட்டே பல்ல விஷம் வச்சுட்டு இருக்க பாம்ப கூட சொல்ல இழுப்பு வச்சுட்டு பேசுற பொம்பளை

காதல் பண்ணு காதல் பண்ணு காதல் பண்ணுன்னு நானு எத்தனை தடவை தலையால அடிக்கிட்டு இருக்கேன் யாய் காதல் தண்ணி தண்ணீங்க எவனையான பன்னுட்டு இது அந்த சின்ன பொண்ண வண்டு எத்தன தடவை வீட்டுக்கு வர்றான் போறான் கப்புன்னு மாடிக்கி போடுவான்டா அவனை நம்ம இருக்கிற நிலைமையில நாலு காசு செலவு பண்ணி கல்யாணம் பண்ற மாதிரியா இருக்கும் நானே ஒண்ணுக்கு ரெண்டுக்கு வைத்தியம் பாக்குறேன் பத்து உங்களுக்கு வைத்தியம் பாக்குறேன் ஓ அந்த சின்ன பண்ணை எங்க இருந்தாலும் தேர் புடிச்சவன காதல் பண்ணிட்டுவா ஓடி போக மாட்டேன் ஒண்ணு

காட்டி ஒன்னே காணாத நெஞ்சு ஏமா சாப்பிடாம படுத்துட்ட அந்த சாப்பிட்டு படுத்துக்கம்மா எனக்கு சாப்பாடு வேணும் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன் எப்படியா போ என்ன பண்ணுது ஒண்ணுமே சாப்பிட முடியலீங்க எப்படி சாப்பிட முடியும் உமக்கு வந்திருக்கிறது சக்கர வியாதி ஐனும் ஏக்கருக்கு நீர் சுண்டக்காரரு ஆனா உம்ம நிலத்துல விளையிற அரிசிய நீர் திங்க முடியல களைய கிண்டி நாய்க்கு வச்ச மாதிரி ஒரு ஓரமா வைக்கிறாங்க நீர் தின்னுட்டு போறீரு உம் விதி இந்த மருந்த சாப்பிடுங்க என்ன ரெண்டு ரூபா வாங்கிக்க என்ன மிலிட்டரி எப்படி இருக்கீரு சாப்பாடா செல்ல மாட்டேங்குதுங்க சாப்பாடுன்னு கிழிஞ்ச நோட்டா செல்லாம போறதுக்கு உமக்கு வந்திருக்கிற வியாதி பெரிய மிலிட்டி ஹோட்டலுக்கு நீர் சொந்தக்காரரு உம்ம ஹோட்டல்ல இருக்கிற கரைய நீரே திங்க முடியல என்ன பண்றது

இவ்வளவு புரிய மார்க்கெட்டு கொடுக்க மாட்டேங்கிறாள உம் கேளை நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் கேனல சிங்கப்பூருக்கு ஏரோப்ளான்ல குட்டி போடணும்னுல ஆமா அந்த ஏரோப்ளான் மேல வந்து பாரு ஆஹ் ஆஹ் பாரு போகுது எங்கயா நல்லா முன்னாடி இவ்வளவு திருடுத்து என்ன பண்றேன் கொடுக்கணும் கொடுக்குறேன்